வணக்கம் நண்பர்களே. நகுலன் அவர்கள் எழுதியுள்ள ஒரு ராத்தல் இறைச்சி என்ற சிறுகதையை இன்னைக்கு நாம பார்க்க இருக்கிறோம். என் பெயர் நவீனன். சென்ற இருபத்தஞ்சு வருஷங்களாக கதை எழுதிட்டு வரேன். நான் எழுதுனது ஒன்றாவது பிரசுரமாகும் இல்லை, அப்படி சொல்லுவது பிசகு. சுமார் பதினஞ்சு பிரசுரமாகிருக்கும். அதில் பதிமூணுக்கு எனக்கு சன்மானம் கிடைக்கல. பதினாலாவது கதைக்கு வந்த காசில் செக்கு கமிஷன் போக மீதி நாலு ரூபா இருபத்தஞ்சி பைசா தான் கிடச்சிது. நான் ஒரு பெண்ணை காதலித்தேன். அவள் பெயர் சுசீலா. அவளுக்கு கல்யாணம் நடந்தது. இப்பொழுது அவள் ஒரு தாயார். நான் வேலை செய்யும் பேங்க்கில் எல்லோருக்கும் உத்தியோக உயர்வு எனக்கு முன்னரே ஏற்பட்டது. எனக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தான் உயர்வு கிடைத்தது. நான் கடந்த அஞ்சு வருஷமாக ஒரு நாய் வளர்த்து வந்தேன். அது ஒரு நாட்டு நாய். மங்கின செங்கல் வர்ணம், வளையாத காதுகள், குள்ளமும் இல்லை உயரமும் இல்லை, நல்ல முரட்டு தேகம். அதுக்கு நான் ராஜு என்று பெயர் வைத்திருந்தேன். அதற்கு இப்பொழுது வயோதிகம் தட்டிவிட்டது. இருந்தாலும் அது என்னோட அன்பாக இருந்தது. சில நாட்கள் நான் அதனுடன் பேசுவேன். ராஜு, மகாலட்சுமி தியேட்டரில் கைதி வந்திருக்கிறது, பார்க்கலாமா, என்ன சொல்கிறாய்? அது படுத்துக்கொண்டே வாலாட்டும். செல்லமாக வளர்த்துட்டு இருக்கிற அந்த நாய்க்கு வெள்ளிக்கிழமை ஆயிட்டாக்கா கறி வாங்கி போடுவார். ஆனால் வெள்ளிக்கிழமை ஆயிட்டாலே அந்த நாய் வந்து ரொம்ப சந்தோஷமாயிடும். அவங்க வீட்டுக்கு வர்ற வேலைக்காரர் போய் சுற்றி வரும். இவருடைய காலை வந்து வந்து நக்கும். இவருக்கு இந்த நாய் கால் நக்கிற பழக்கம் பிடிக்காதுனாலும் வெள்ளிக்கிழமை ஆயிட்டா இது கறிக்காக இவர் காலை வந்து நக்கிக்கிட்டே இருக்கும். வேலைக்காரன்ட்ட காசு கொடுத்து விடுவார். அப்படியே கடைக்கு போனான்னு தெரிஞ்சவொடனே துள்ளி குதிக்கும், அங்கேயும் இங்கேயும் ஓடும் வரும் விளையாடும். வெள்ளிக்கிழமை ஆயிட்டா அதுக்கு வந்து கறி கொடுத்துருவாங்க. இப்படி போயிட்டுருக்கிற கதையில் இவருடைய எழுத்தாளர் நண்பர் மும்பையிலிருந்து என் எஸ் கானேகர் அப்படின்னு ஒருத்தர் இவரை பார்க்க வர்றதா எழுதியிருந்தார். இத்தனைக்கும் அவர் என்னை ஸ்டேஷனுக்கு கூட வர சொல்லி எழுதலை, நான் போகவும் இல்லை. அவராகத்தான் வீடு தேடி வந்தார். நான் அவருக்கு ஹோட்டலில் அறை எடுத்து கொடுக்கவில்லை, அவருடன் சேர்ந்து ஃபோட்டோ எடுத்துக்கொள்ளவில்லை. ஏன், முதல் நாள் அவர் நண்பர் ஒரு வீட்டில் சாப்பிட்டார் என்பதால் அடுத்த நாள் என் வீட்டில் வலுக்கட்டாயமாக சாப்பிடவும் செய்யலை. ஆனால் அவர் என்னை பார்க்க வந்திருந்தார்னு இவர் சொல்கிறார். ரொம்ப நாள் கழித்து இவங்க பார்த்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அன்னைக்கு வெள்ளிக்கிழமையாக இருக்குது. வெள்ளிக்கிழமைன்றதையே மறந்துட்டு இவர் வந்து இந்த எழுத்தாளர் மும்பையிலேருந்து வந்தார் இல்லையா, என்எஸ் கானேக்கர் கூட பேசிக்கிட்டே இருக்கார். இப்போ அந்த நாயினுடைய பேர் ராஜு. ராஜு அங்கேயும் இங்கேயும் அப்படியே சுற்றிக்கிட்டு இருக்குது. சமையலறை பக்கம் போகுது வருது. மதியானம் ஆயிடுச்சு. இவங்க தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. இப்போ வந்து எழுத்தாளர் கானேக்கர் வந்து இவரை கூட்டுக்கிட்டு பாப்பா வெளியில் போய் சாப்பிட்லாம் அப்படின்னு வெளில கிளம்பும்போது நாய் அங்கேருந்து ஓடி வந்து இவருடைய கெண்டை காலை கடிச்சிடுது.
உடனடியாக மருத்துவர்கிட்ட போயிட்டு வராங்க. ஆனால் மருத்துவர் ஒன்றும் பயப்பட தேவையில்லைன்ட்டார். இப்போ இந்த மும்பையிலேருந்து வந்திருந்த எழுத்தாளர் என்எஸ் கானேக்கர் ட்ரெயின் ஏறி போகும்போது கூட சொல்கிறாரு, ஒரு ராத்தல் இறைச்சினாக்கா உன் நாய்க்கு அவ்வளோ சபலமா அப்படின்னு கேட்கிறார். கதையினுடைய நிறைவில் இவருடைய வேலைக்காரன் அந்த நாயை பிடித்து கார்ப்பரேஷன் நாய் பிடிக்க வந்தவர்களிடம் ஒப்படைத்து விடுகிறான். நான் பெரிதும் வருத்தப்படவில்லை. நான் வேலைக்காரனை தடுக்கவும் இல்லை. ஏனென்றால் அது கடித்ததை விட வாரம் தவறாமல் என் காலை நக்கினதுதான் எனக்கு சகிக்க முடியவில்லை. நன்றி, வணக்கம்.